வணக்கம், என் பெயர் ஆர் பி ஆதர்ஷ். நான் இரண்டாம் வகுப்பில் படிக்கிறேன். மஹரிஷி வித்யா மந்திர் ஆவடி. நான் இங்கே ஆத்திச்சூடி கதையை சொல்ல வந்துள்ளேன். ஆத்திச்சூடியில் நான் எடுத்த கதை ப எண் எண் பன்னெண்டு, ஔடதம் குறை. ஔடதம் என்றால் மருந்து. மருந்தை கொ- ஒரு ஊர்ல அதன் பொருள் மருந்தை உட்கொள்வது குறைக்க வேண்டும். இ- ஒரு இந்த ஒரு ஊர்ல ராமணன் ஒருத்தர் இருந்தாராம். அவரு அவர் ஃபேம் அவர் வந்து ஒரு குட்டி மா மாத்திரை கடை வச்சிருப்பாராம். அவர் ஃபேமிலியை மட்டும் அவர் கண் கண் அவர் ஃபேமிலியையும் அவரையும் அவர் கண்டுக்கவே மாட்டாராம். வேலையை மட்டும்தான் யோசிச்சிட்டே இருப்பாராம். எப்பவும் வேலை மட்டும் செஞ்சுட்டு இருந்ததுல ஒரு நாள் அவளால் எந்திக்க முடியாமல் போச்சாம். என் அப்புறம் அவளை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோன்னே டா- அப்புறம் கடவுள் துணையால் அவருக்கு உயிர் பேச்சு கொடுக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் அ- அவர் அப்புறம் தான் இந்த இது டாக்டர்ஸ்க்கு அவர் வந்து அவருக்கு உடம்பு முடியாத நேரத்துலனா அவர் கடையிலேருந்தே மாத்திரையை எடுத்து சாப்பிட்ருக்காரு. இதன் கதையின் மூலம் நம்ம ஒழுங்கா சாப்பிட்டு ஒழுங்கா தூங்கினா நம்ம மாத்திரை சாப்பிட வேண்டாம்னு நான் புரிந்து கொண்டேன். நன்றி.